திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வேதகிரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 30வது திருப்பதிகம் திருக்கழுக்குன்றப்பதிகம். 4வது பாடலிலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். பூணொணாதோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும். பூணொணாததோர் அன்பு பூண்டு, எவராலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெருமான் மீது பேரன்பு பூண்டு இருக்கக்கூடிய அடியார்கள் நாள்தோறும் போற்றுப்படியாக இருக்காங்க. நான் அவங்கள நல்லா பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் எப்படி இருக்கேன்? நானொணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தி நான். நான் என்ன பண்ணுறேன்? நடு கடல், இந்த பந்தவாசங்கிற பெருங்கடலில் அழுந்தி கிடக்கிறேன். ஒரு நாணம் இல்லாமல் அதில் இருக்கிறதுக்காக வெக்கப்படுறேன்னா, இன்னொன்று இப்படி வெக்கப்படாமல் இருக்கிறோமேன்னு வெக்கப்படுறது. ஏன்னா இப்படி நல்ல அடியார்களை கண்டும் கூட நான் அவங்களோட செல்லலையே சாமி. அப்படி இருக்கக்கூடிய என்ன பேணுனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும். பேணுனாத பெருந்துறைனா சென்றடையா திருவுடையான், அன்பில்லாதவர் யாரும் அடைய முடியாத பெருந்துறை திருப்பெருந்துறை. பெருமான் மீது அன்புடையவர் மட்டுமே அடைய முடியும். அப்படிப்பட்ட திருப்பெருந்துறையினுடைய பெருமான் தான் தோணி அப்பர், பெருந்தோணி. அவர் தான் இந்த பிறவியில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உயிர்களுக்கு தோணி கொண்டு வந்து ஏற்றி கரை சேர்க்கக்கூடிய பெருமான், துறைகாட்டும் வள்ளல். அப்படியே உகைத்தல்னா செலுத்துதல். அப்படியே கரையை நோக்கி நடுக்கடல்ல இருந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்களே, நீ வாடா கண்ணு அப்படி சொல்லி அவருக்கு தோணி மேலே ஏற்றிக்கிட்டு நேராக வராராம். எங்கே? திருக்கழுக்குன்றது மணிவாசக பெருமானுக்கு. காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அது காணோனானா அவரை கண்ட பின் மற்றொன்று காண்பதென்னே அப்புறம் சொன்னார். அதுபோல் காணோனா அவன் கண்ட பிறகு வேற ஒன்றில் மனம் லயவே லயக்காது. அப்படிப்பட்ட பெருமானாச்சே. யாரும் கண்டார் காதலிக்கும் கணநாதன் காலத்தியாய் அல்லவா. நல்ல பெருமானை கண்ட பிற்பாடு வேற ஒன்றில் கண்டு மகிழ்ச்சி ஒரு இருந்து ஒன்று இருக்க முடியுமா? முடிய முடியாது. அதான் காணோனா திருக்கோலம். அப்படிப்பட்ட திருக்கோலத்தை நீ எனக்கு காட்டினாய் கழுக்குன்றே, திருக்கழுக்குன்றிலே. 5வது பாடல். கோலமே நீ வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே. கொண்டல்னா மேகம், அப்படியே கருணை மழை பொழியக்கூடிய மேகமான பெருமான். அப்படி பெருந்துறை இருக்கக்கூடிய பெருமான். கோலமேனி வராகமேனா, வராகம்னா பன்றி. பன்றி குட்டியெல்லாம் சாக போகுது, அந்த தாய் பன்றி இறந்துருச்சு. இதை நீங்கள் படிக்கணும்னா திருவிளையாடல் புராணத்தில் பன்றி குட்டிக்கு முளைப்பால் கொடுத்த படலம் அது படித்தோம்னா அழகாக இருக்கும் திருவிளையாடல் புராணத்தில்.
அப்படிப்பட்ட அது போல அழகான மேனியுடைய பன்றியாக தாய் பன்றியாக போய் முளைப்பால் கொடுத்தார். அதனால தான் வராகமே. அதுபோல் எங்களுக்கெல்லாம் கண்ணு கூட திறக்காத குட்டிங்க நாங்கள், ஒன்று கழுதையும் தெரியாது, எங்களுக்கு இந்த ஞானத்தை கொடு. அப்படிப்பட்ட பெருமானே கொண்டல் கருணையே மழையாக பொழியக்கூடிய பெருமானே, சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. சீலமே தெரியாதுப்பா. சைவ ஆச்சாரியம், சைவ ஒழுக்கம்னா என்ன, சைவ நெறினா என்ன, எப்படி பெருமானை பூஜை பண்ணுறது, 3 ஆடை, ஐவகை சுத்தி, என்ன மலர் பறித்தல், எல்லா விதிமுறைகள் எதுவுமே தெரியாது சாமி எனக்கு. அப்போ எப்படிதான் அப்படி விட பரவாயில்லடா, எத்திரமும் ஆட்கொண்டுன்னு என்ன மணிவாசகர் சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால் சீலமேதும் அறியாதவன் நான், எப்படி வழிபடணும், எப்படி ஆச்சாரம், எப்படி சைவ ஒழுக்கம் ஒன்றுமே தெரியாதே. ஆனால் நீ என்ன பண்ணுறனா, என் சிந்தை வைத்த சிகாமணி, நீ என்ன தெரியுமா, என் மனசில் உள்ளத்தில் அப்படியே ஒளி கொடுக்கக்கூடிய உயிர், அப்படியே உயிர் ஓவியமாக இருந்து என்னை அருள் செய்யப்படுகிறார் சிகாமணி. அப்படி மிக ஒளிந்தக்கூடிய ஒளியாக, தானே ஒளிரும் ஒளியாக இருக்கக்கூடிய பெருமானே, என்னுடைய அறியாமை நீங்கள் எனக்குள்ள ஒளி கொடுக்கக்கூடிய பெருமானாக இருக்கிறாயே. ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழு குன்றிலே. என்ன ஞாலமே கரியானாப்பா, உலகமே சாட்சியாகப்பா. ஏன்னா இவ்வளவு பெரிய அன்பு பேரன்பு கொண்ட மணிவாசகர் சொல்கிற தகுதி இருக்கு. உலகமே சாட்சி. நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும், நச்சின்றது விரும்பி, மேலும் மேலும் உன்னை விரும்பி விரும்பி வந்திடும். எதற்கு என்னன்னா நீ கால காலன், காலமே கால காலன், எல்லாருக்கும் காலமாக இருக்கிறான், தனக்கு காலம் கடந்து இருக்கிறார். அத்தனை பேருக்கும் ஆதி அந்தம் இருக்கிறான், தன்னிலையிலேயே ஆதி அந்தம் இல்லை, எல்லை கடந்த பொருள், காலத்திலையும் சரி இடத்திலையும் சரி. அதனால் அப்படிப்பட்ட பெருமானை என்னை விரும்பி வருந்தி வந்து உன்னை ஓத. அப்போ என்ன அர்த்தம்? பெருமானிடத்தில் அவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அவனை பாடி ஓத, சொல்லுதல் பாடுதல் கேட்டல் இப்படி இருந்து ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றி. அதனாலே வழிபாடு செய்யக்கூடிய நிலையில பதிகங்களெல்லாம் நல்லா பாராயணம் பண்ணணும். பண்ணோம்னா நீ பெருமான் அந்த காட்சியை காட்டுவார். காட்டினாய் கழுக்குன்றிலே. தான் பெற்ற இன்பத்தை அப்படியே சொல்றார். தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். திருமூலர் சொன்ன போல சாமி சொல்றார், நான் எப்படி பெற்ற இந்த கழுக்குன்றத்தில் நீங்களும் இதை அனுபவிக்கணும் அல்லவா, அதற்காக சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஏதோ பதிகமாக படிச்சுட்டு போயிடாதீங்கப்பா, அந்த வழியை பின்பற்றுங்க. பெருமான் மேலே மிகுந்த காதல் கொள்ளுங்கள்.
6வது பாட்டு. பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரு வெள்ளமே. பெருந்துறை பெருவெள்ளம், கருணை மா வெள்ளம், மா ஆனால் பெருசு எல்லாத்துக்கும் மேலே கருணை வெள்ளம். அது என்ன பேதமில்லதோர் கற்பழித்தனா, எப்பா இந்த பிறவியில் நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஏகன் ஒருவன் என்னும் ஒருவன் ஒன்றவன் தான், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, ஒரு நிலைய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன். இப்படி நீ ஒருத்தன் தானப்பா பேரண்டத்துக்கு அப்பாலும் அண்டமாகவும் உண்மையாகவும் அணுவுக்கு அணுவாகவும் எங்கு நிறைஞ்சிருக்கிறவன் நீ ஒருவன் தான். அதான் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க மணிவாசகர் சொல்றாரு. ஆக பேதம்ன்றது எனக்கு இல்லை. இப்போ நான் தெளிவாயிட்டேன். ஏன்னா எல்லாரும் உயிர், எவரேனும் தாமாக, முருகப்பெருமானாகட்டும் விநாயகராகட்டும் அம்பாளாகட்டும் அத்தனை பேரும் உயிர். ஆனால் பேருயிர் நம்மை போன்றவங்க இறைவனை வழிபட்டு மிக பெருமை அடைந்தவர்கள் சிவபெருமானுக்கு பாதியாக ஆகிறாங்க இல்லையா? ஏன்னா அவர் சுவாமியே அந்த அளவுன்னு சொல்கிறாரு, பெருமையினால் எம்மை ஒப்பார், பேணுதனால் எம்மை பெற்றார். அவரே கொடுக்குறார், தன்னையே தந்தான் என்று உந்தி பற இப்படிலாம் சொல்கிறோம் அல்லவா? இப்போ என்ன அர்த்தம்னா சிவன் ஒன்று தான் கடவுள், எல்லாமே பேருயிராக இருக்கலாமே ஒழிய இறைவன் ஆக முடியாது. இதுதான் தெளிவு. சிவபரத்துவம், யார் சிவமே பரம் அப்படிங்கிற தெளிவு இந்த பிறப்பில் எனக்கு கிடைச்சிது. அது யார் கொடுத்தாருன்னா சிவபெருமானே தான் கொடுத்தாருப்பா. ஏன்னா வழி எனக்கு பல வழிகள் முட்டுச்சந்து இருக்குது, தூர சந்து, ஆனால் எனக்கு ஒரே நேர் வழி கரெக்டான இதுதான். ஒருவன் நீ உன்னை பிடிச்சா தான் வேலை நடக்கும். எல்லாரும் பிறப்புடைய தெய்வங்கள், அவர்களெல்லாம் பிறக்கும் ஒரு ஆனால் நான் பிறப்பில்லாதவனை பிடிச்சாதானே நான் பிறப்பு இருக்க முடியும். ஏற்கனவே பிறப்பு இருக்கிறவங்க என் பிறப்பு எப்படியா இருக்க முடியும்? முடியாது. அதனால் சேத்துல இருக்கிறவங்க சேத்துல இருக்கிறவங்க தூக்க முடியாது, கரையில் இருக்கிறவங்க தூக்க முடியும். ஆனால் பிறப்பே இல்லாத பெருமான் பிறப்பிலி, என்ன பிரவா யாக்கை பெரியோன் அவன் தான். அப்போ நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இப்போ பேதமே இல்லைங்க, ஒருவே கோல், சிவமே பரம், இது தெளிவாயிட்டு. இதை கற்பித்து அளித்த கற்பழித்த இது கற்பு எப்போ ஏற்படுதுன்னா, கற்பு எப்படி ஏற்படுது? ஒருமைப்பட்ட அன்பு தான் கற்பு, வேறு ஒன்றுமே கிடையாது. ஒருமைப்பட்ட அன்பு, இந்த டைவர்ஷனே கிடையாதுங்க. அவர் தாங்க எனக்கு எல்லாமே அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறார். எல்லாம் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்னை பற்றியும் கவலை இல்லை, எனக்கு அவர் ஒருத்தர் தான் எனக்கு எல்லாமே அப்படி சொல்கிறார். அதான் அப்போ என்ன அர்த்தம்? ஒருமைப்பட்ட அன்பு. அப்போ பெருமான் மேலே நமக்கு எப்படி வரணும்? கற்பு தோன்றணும். எப்போ தோன்றுறது கற்புனா, ஒருமைப்பட்ட அன்பு தோன்றினால்தான் கற்பு வரும். அது எப்படி முடியாது. இது அப்புறம் பல இடங்களில் சொல்கிறாருங்க, விடுக்கிட் பிரான் என்று வினவுவோம் அல்ல, நீ உன்னை தவிர வேறு யாரையும் இந்த துன்பத்திலேருந்து விடுபட்டுருங்கன்னு சொல்லி நான் போய் யார்ட்டையும் கேட்க மாட்டேன்ப்பா அப்படின்னு.
எப்படிப்பட்ட உரைப்பாக இருக்காது. எல்லாம் அப்பர் பெருமான் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே எல்லாம் போட்டு தள்ளார். 100 கோடி பிரம்மர்கள் வந்தினர், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணிலறிந்திரன், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. அவன்தான் பிறப்பில் இறப்பிலி ஒரே ஒரு ஒருத்தன் மட்டும்தான் பாவ கருவில் புகான் சிவபெருமான். அப்போ இந்த தெளிவு இது எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பிறப்பில் நம்ம கிடைச்ச ஒரே லாபம் என்ன அப்படின்னு சொன்னால் வேதம் இல்லை. அவன் ஒரு வென்று தெரிஞ்சுக்கிட்டம்பா, மாய பிறப்பு இருக்கும் மண்ணை அவன் ஒரு ஆளை தான் நம்முடைய பிறப்பு இருக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே. இப்போ எந்தெந்த கண்ணுக்கு டாக்டருக்கு அதுக்கு அதுக்குன்னு இருக்கும்போது இதுக்கு எந்த டாக்டரு, இந்த பிறவிங்கிற நோயாக இருக்கிறதுக்கு ஒரு டாக்டர் இருக்கிறார், அவர் தான் சிவபெருமான், அவன் தான் வைத்தீஸ்வரர். அவர் தெரிஞ்சுக்கிட்டு இது போதுங்க. இந்த பிறவியில் நம்ம கிடைச்ச மிகப்பெரிய அனுபவம், மிகப்பெரிய பாடம். ஆனால் தெளிவாக தெரியணும், எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளோ நோய்பட்டாலும் உடன்பிறப்பு, உறவு, மக்கள், பிள்ளைங்க, என்ன எது நிலை வந்தாலும் பெருமான் மேலே ஒரே மற்றற்ற பாசம். அது சும்மா வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லை, மன உறுதிப்பாடு வேணும். எது நடந்தாலும் நான் சுகத்தை விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரே நிலை தான். அதுதான் பேதமில்லாத ஒரு கற்பு. அந்த கற்பு எனக்கு இந்த பிறவியில் கொடுத்துட்டான்பா பெருமான். இது தைரியமாக சொல்ல முடியுமா? சொல்கிறதெல்லாம் பெரிய உயிர். அவ்வளோதான். இது சாமி சொல்லுது, மணிவாசக பெருமான் சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார். எதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய். நான் அப்படிப்பட்ட பெருமான் மேலே ஒரே உரைப்பார். நீ என்ன பண்ண, சீடர்களோட சென்று எல்லாம் அங்கே வந்து அடியார் அத்தனை பேரும் சென்று திருப்பெருந்துறையில் அந்த வாவியில குளத்திலே மறைஞ்சுட்டியே, என்னை விட்டுட்டியப்பா, என்னை தெரிஞ்சால் எல்லாரும் என்னை ஊர்க்காரங்கெல்லாம் என்னை என்ன நினைப்பாங்க, ஏய் உன் சரியாகவே உன் சீடனா இல்லைடா, இவன் உண்மையிலே அன்பு இல்லை இவன் அப்பனுக்கு, இப்படிலாம் சொல்ல மாட்டாங்களா என்ன? இது என்ன அன்பின் மேலே உரிமையில சொல்கிறாருங்க. அதனால் ஏதமே என்னை குறை பேச மாட்டாங்களா சாமி, என்னை தாழ்த்தி பேச மாட்டாங்களா அந்த உலகத்தவர், என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய், இப்படி உலகத்தார் முன்னாலே பெண் முடியப்பா. இதுதான் இறங்குதல். ஆனால் மணிவாசக பெருமான் நீங்கள் விட்டுட்டு போனது திருவாசகம்ங்கிற ஒரு அருமையான தேனை நமக்கு பழுவதற்காக விட்டுட்டு போனார். இது ஒருவன் தம்பா இவன் தகுதியானவன் திருவாசகம் கொடுக்கறதுக்குன்னு சொன்னால் அதுதான் ரகசியம். அதுதான் சாமி செய்யுது. சாமி என்றைக்குமே நமக்கு நன்மையை தான் செய்வார். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென. அது என்ன, சாதலை விட ஒரு பொல்லாதது ஒன்றுமே இல்லை. மரணம் வந்து 1000 தேள் கொட்டுற மாதிரி வலிக்கும், இப்படியெல்லாம் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஏன்னா நான் மரணத்தை அனுபவிச்சதில்லை, அதனால் தெரியாது. யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அந்த யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அப்போ மரண அச்சம் நீங்கும், மரண வேதனை நீங்கும். அதான் அவர் சொல்கிறார், அந்த பொல்லாமையே நீக்கக்கூடிய உன்னுடைய திருவடியே சரண். அப்படியே அப்படிப்பட்ட திருவடியே எனக்கு சரணம் சாமி, வேறு எதை பற்றியே இருக்கணும். அப்படி தூங்குற மாதிரி சிவகணங்கள் வந்து அப்படி ஜாலியாக அடிச்சு தூங்குனா எப்படி நமக்கு அப்படியே களைப்பு அப்படி படுத்துன்னு தூங்குறோம் பாருங்க, அந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் உயிர் அப்படியே உடல் விட்டு நீங்கி போயிடும். இதெல்லாம் சத்தியங்க. இதெல்லாம் பல உதாரணம் எடுத்து சொல்லணும்னா நேரமே பத்தாது. ஏன்னா அடியேன் கண்டேன், நான் கண்ணால் நானும் கண்டேன் காண்க, இதெல்லாம் கண்ணாலே கண்டிருக்கேன். அப்படியே சிரித்த முகத்தோடு போனவங்கெல்லாம் பார்த்துருக்கேன். இதெல்லாம் சத்தியமான உண்மை, அதில் பொய் பேசுறதே கிடையாது. அதெல்லாம் பெருமானுடைய பெருமையை சொல்லும்போது அதெல்லாம் சொல்ல நிறைய உண்மைகள் இருக்கு. தனிச்சரணாமென காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இந்த அன்பு தாங்க விருப்பெனும் வித்தை வித்தி அப்புறம் சொல்றார் இல்லையா, விருப்பம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அந்த அன்பு தான். கண்ணப்பன் முப்பதோர் அன்பின்மை கண்டபின் அப்படிலாம் சொல்லும்போது அன்பு தான் ஈஸி. பக்தி வலையில் படுவோன் காண்க, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலை, இப்படியெல்லாம் அப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட பெருமானச்சே காட்டினாய் கழுக்குன்றிலே. பதிகம் நிறைவாகுது. 7 பாட்டு தான் கிடச்சிருக்கும். நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். நமக்கு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது தெரியுது. ஆக பதிக அமைப்பிலே 10 பாடல் கொண்டது ஒரு பதிகம். இது 7 பாப்போம். 3 பாட்டு எங்கே போச்சு? காணா போச்சு, நமக்கு கிடைக்கப்பெறல. காரணம் இது என்ன காரணம்னா நம்மேல் உள்ள குறைதான். நாம் ஒழுங்காக இந்த பதிகங்களை படிக்கலை, பாதுகாக்கலை. ஆக நம்முடைய உயிர்கள் மேலுடைய குறையை தவிர சாமி மறைத்தார்னு சொல்கிறது மிகப்பெரிய சிவாபராதம். இப்படி லட்டு மாதிரி எழுதிட்டு வந்திருப்பாரு, அடுத்த 3 பாட்டு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இதை போய் சாமி மறைப்பாரா? திருக்கடைக்காப்பில் ஞானசம்பந்த பெருமானுடைய 3 வரி இருக்கும், ஒரு வரி காணாம போயிடும். ஞானசம்பந்த பெருமான் கடைக்காப்பையே மறைப்பாரா? நான் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கி தேவையானது தவிர மிச்செல்லாம் மறைச்சிட்டாருன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் சொன்னாருங்கிறத அதை வச்சுக்கிட்டே பேசக்கூடாது. அதே மாதிரி திருவாசகத்தில் வந்து சாமியே எழுதினாருன்னா இதெல்லாம் அழிவுபடுமா? அதையும் யோசிக்கணும் நம்ம. அதனால் என்ன ஒரு காரணம், இது ஒன்றும் பெரிய திருவாசகனுடைய பெருமையை நாம் உணருமே தவிர இது இப்படியெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லி சொல்லி தான் நிறைய தவறுகள் வந்து சைவத்தில் நிகழுது. உண்மையை அப்படி அப்படியே ஓப்பனாக சொல்லக்கூடிய நிலையில் தான் உண்மையை வந்து அழுக்குப்படாமல் பாதுகாக்கணும். அதை பொய்யை கொண்டு போய் உண்மையில் திணிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த பொய் உண்மையை போய் கெடுக்குது. எப்படி பாலில் தண்ணியை ஊற்றும் போது பால் தண்ணியை பாலாகி போகுதுல்ல, அதனுடைய மதிப்பு குறைஞ்சி போகுது. சைவத்தை தயவு செய்து எல்லாருமே போய் போய் பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை சொல்லிக்கிட்டே மரபு வழியாகவே பேச ஆரம்பிக்கணும். தன் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள், ஆனால் என் கருத்து இதுன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் மக்களுக்கு அது தவறாகவே கொண்டு செலுத்திடக்கூடாது. இது வந்து அடியனுடைய பணிவான கருத்து.
திருச்சிற்றம்பலம். 7வது பாடல். இயக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே பட்ட மங்கையில் பாங்காயிருந்து அட்டமா சித்தி அருளிய வண்ணமும். ஏற்கனவே பாடியிருக்கிற அந்த இயக்கிமாறு கல்லாய் கிடந்த அந்த யோகி பெண்கள் எல்லாம் அப்படியே எழுப்புறார் சாமி. சித்துக்கள் எல்லாம் ஒரு கால எல்லையிலே அருள்றார். அதெல்லாம் அருமையாக இந்த திருவிளையாடல் புராணத்தில் காண்க. 64 பேர்களையும் எண்குணம் அட்டமா சித்திகளையும் அருளினார். மயக்கமாயதோர் மும்மல பல வல்வினைக்குள் அழுந்தவும். மயக்கமாயதோர் மும்மலம், இந்த ஆணவம் கண்மம் மாயங்கிற மும்மலம் இருளாவது ஒரு பொருளையும் காட்டாது, கரிய நிறத்தையாவது காட்டும். இருள் கருப்பாக இருக்கும் இல்லையா? ஆனால் இது அதை விட மோசமானது ஆணவம். ஏன்னா தன்னையும் காட்டாது. இருள் தன்னிறம் கருப்பை காட்டும், ஆணவம் தன்னையும் காட்டும். அதனால தான் மயக்கமாக எல்லாத்தையும் மயக்கமாக மறைச்சு விட்டுரும். அப்படிப்பட்ட மும்மலத்தினுடைய பல வல்வினை, பல குல பலனை எப்போதும் நிலைச்சி என் கூடவே வந்து ஓட்டிக்கிட்டு கிடக்கு. அப்படிப்பட்ட வல்வினையிலே அழுந்தி இருக்கிறேன்ப்பா, அப்படியே அதுலேயே வெளிவர தெரியாமல் கிடக்கிறேன். துயக்கரு தென்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தேனை கயக்க வைத்தடி யார் முன்னே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. துயக்குன்னா தொடர்பு. இந்த மாதிரி பல காலமாக வினை வழியாகவே பிறக்கிறது இறக்கிறது பிறக்கிறது இறக்கிறது. தட்சிணாமூர்த்தி துணி கற்றார்கள் அருமையான பாட்டு. நால்வருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய சனகாதி முனிவருக்கு உபதேசம் பண்ணுறார். அதில் பவத்தொடர்க்கை வெல்வாம். பவம்னா பிறப்பு, பிறப்புங்கிற தொடர்பை அப்படியே பெருமான் நீக்கிடுவார். அப்படியே அருமையான பாட்டு திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவருடைய பாட்டு. கல்லாலின் புடையமர்ந்து கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கு வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொல்பவரை நினையாமல் நினைந்து பவத்தொடர்க்கை வெல்வாம். அது தொடர்க்கைங்கிறது தான் இந்த இடத்துல துயக்கு. அந்த பவங்கிறது பிறப்பினுடைய தொடர்பை சாமி என்ன பண்ணுறாருன்னா ஒரே போடா இருக்கிறார். அது போதுண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி பெருமான் தன்னை ஆட்கொண்டார். என்னை ஆண்டு கொண்டு நின் தூய் மலர் கழல் தந்து. அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடி எந்த விதமான வினைவனையும் மலமாசுகள் இல்லாத விமலன் அமலன் அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை தந்து என்னை கயக்க வைத்து, கயக்கங்கிறது கசக்க வெளுக்க வைக்கிறார் சாமி, கசக்க வைத்து. இன்னொன்று என்னென்னா, இப்போ தந்தையை பிரிஞ்ச மகன் வந்து தந்தையை எல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் ஒரு கால எல்லையில் தான் தந்தையினுடைய பெருமையை உணருவான். அந்த கசக்க வைக்கிறது எதுக்குன்னா அது உணருதலுக்காக செய்கிறது.
ஏன்னா இந்த கசக்குதலுங்கிறது பெருமானுடைய பெருமையை இந்த உயிர் உணரணும் இல்லையா? ஏதோ ஒன்று அப்படியே கடையில் விற்கிற அல்வா மாதிரி வாங்கி சாப்பிட்டு போகிறது இல்லை அவர். அதனால் அது உணரக்கூடிய நிலையில் எப்படின்னா அந்த துன்பம்தான் மிகச்சிறந்த ஆசிரியர். அந்த கசக்க கசக்க தான் அந்த உயிர் வந்து எது உண்மை பொய்ங்கிறத உணரும். அதான் அருமையாக அப்படியே என்னை வந்து கயக்க வைத்த, ஆனால் பெருமானே என்னை அடியார் முனே வந்து, அதுதான் ரொம்ப முக்கியம்பா. இப்போ நான் மட்டும் தனித்திருந்து இல்லை, அடியாரோடு சேர்ந்து, அதான் ஞானசம்பந்த பெருமான் சாயுஜ்ய முக்தி, அப்படியே அடியாரோடு சென்று சாமி அணையிறார் இல்லையா? அதுபோல் அடியார் முனே வந்து காட்டினாய். எல்லாரையும் அழைக்க வந்து என்னை எல்லாரும் அழைக்க, பல்லோரும் ஏற்ற பணிந்து உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏற்றும்படியாக அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றில். அருமையான பதிகம். சிவாய நம சிவாய.